அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஏழரை சனி நம்ம தாக்காமல் இருக்கிறதுக்கு சனி பகவானுக்கு சனி கவசம் நம்ம கூறினாலே போதும், சனி பகவானோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு நவ கிரகங்கள்லேயே முக்கியமான கருதப்படுறது சனி பகவான் தான். சனி பகவான் துன்பம் தரக்கூடிய ஏழரை சனி காலம், சனி திசை நடக்கிற காலம், அஷ்டம் சனி, அஷ்டாபிசம் சனி அப்படின்ட்டு நிறைய அந்த விஷயம் நடக்கும் பொழுது சனி பகவான் நமக்கு துன்பத்தை தருவார். அந்த நேரத்தில் நாம் சனி பகவானோட மனதை குளிர் வைக்கிறதுக்கு அவரோட போற்றிகள், துதிகள், மந்திரங்கள், சனி பகவானோட கவசம் கூறும் பொழுது சனி பகவானோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதனால் நமக்கு நன்மைகளாகவே மாறுறதுக்கு சனி பகவான் அருள் புரிவார். இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம் சனி கவசத்தை. உங்களுக்கு வரிகளாக பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ப்ளே ஆகும் பொழுது நீங்கள் சிசின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வரிகளாக காமிக்கும். நீங்கள் இந்த சனி பகவானோட கவசத்தை கூறுறதுக்கு அது ரொம்ப உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ நாம் சனி கவசம் சொல்ல ஆரம்பிக்கலாம். சனி பகவானை மனசில் நினச்சிட்டு இந்த சனி கவசத்தை நம்ம கூறணும். கருநிற காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனியே, உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன். ஆதரித்தம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்கு தாராய். ஏழரை சனியாய் வந்தும் எட்டினில் இடம் பிடித்தும் கோளாறு நான்கில் தந்தும் கொண்டதோர் கண்டகத்தில் ஏழினில் நீண்ட போதும் இன்னல்கள் தாராவண்ணம் ஞாலத்தில் எம்மை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான். பன்னிரு ராசிகளுக்கும் பாரினில் நன்மை கிட்ட எண்ணிய எண்ணம் எல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட எண்ணெயில் குளிக்கும் நல்ல ஈசனே, உன்னை துதித்தேன் புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே. கருப்பினில் ஆடை ஏற்றாய், காகத்தில் ஏறி நின்றாய், இரும்பினை உலோகமாக்கி எந்தனில் பிரியம் வைத்தாய், அன்பினில் நீல வண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய், பெரும்பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. சனியெனும் கிழமை கொண்டாய், சங்கடம் விலக வைப்பாய், அனிதிகள் அனுசம் பூசம் மாண்டதோர் உத்திரட்டாதி இனிதே உன் விண்மீனாகும் எழில்நீலா மனைவியாவாள் பணியாக உனக்கு ஆண்டு 19 சொல்வார். குளிகை மகனாய் பெற்றாய், குறைகளை அகல வைப்பாய், எழிலான சூரியன் உன் இணையற்ற தந்தையாவார், விழிபார்த்து பிடித்து கொள்வாய், விநாயகர் அனுமன் தன்னை தொழிலாளோ விலகிச் செல்வாய் துணையாகி அருள் தாராய். அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த மன்னனே சனியே உன்னை மனதார போத்துகின்றோம், உன்னையே சரணடைந்தோம். உயர்வெல்லாம் எமக்கு தந்தே மன்னர் போல் வாழ்வதற்கே மணியாக வழிவகுப்பாய். மந்தனாம் காரி நீலாமணியான மகரவாசா தந்ததோர் கவசம் கேட்க சனியென்னும் எங்கள் ஈசா வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தமாக்கு எந்த நாள் வந்தபோதும் இனிய நாள் ஆக மாற்று. சனி பகவானே உம்மை தொழுகின்றேன், நீயே எமக்கு துணை. இந்த சனி கவசத்தை சனிக்கிழமை தோறும் சனி பகவான மனசுல நினைச்சி உங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையும் வேண்டி உங்களுக்கு ஏழரை சனி, சனி தசை, அஷ்டசனி, அஷ்டாப்த சனி இந்த மாதிரி எந்த ஒரு சனிகள் உங்கள் ராசியில வந்தா கூட இந்த சனி கவசத்தை, சனி போற்றி துதிகள் இதெல்லாம் நீங்க பாடும் பொழுது சனி பகவானே மனசை குளிர்விச்சு உங்களுக்கு எல்லாத்தையுமே நன்மையாவே தருவார் நம்ம சனி பகவான். சனி பகவானை நீங்க மனசார விரும்பும் பொழுது நீங்க நினைச்சது எல்லாமே நன்மைகளாவே மாறும். முக்கியமா ஒரு விஷயம், சனி பகவானை எங்க போய் நீங்க பிரார்த்தனையோ இல்லைன்னா வணங்கும் பொழுதோ சனி பகவானை நேரா முகம் நோக்கி நீங்க வணங்கக்கூடாது. சனி பகவானோட உருவச்சிலை எங்க நீங்க வணங்கும் பொழுதும் சனி பகவானை நீங்க நேரா பார்க்கும் பொழுது பாதத்தை மட்டும்தான் பார்க்கணும். பாதத்திலிருந்து மேல் நோக்கி உங்களோட பார்வையையும் உயர்த்தி கொண்டு போகலாம். ஆனால் சனி பகவானை நேரே முகம் நோக்கி பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை நேரே வந்து பிடிச்சு உங்களை ஆட்டாத சனியெல்லாம் ஆட்டி வைப்பார். இந்த முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரியாத யாருக்காவது உங்கள் நண்பர்களுக்கோ இல்லைன்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது ஏழரை சனி அந்த மாதிரி நடக்கும் பொழுது இந்த விஷயத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. சனி பகவானோட ஆட்டமும் சரி, சனி பகவான் அவங்களுக்கு கஷ்டத்தும் குறைச்சி கொடுப்பாரு. அந்த கஷ்டத்தையே இல்லாமல் மாத்துறதுக்கு இந்த சனி கவசத்தை மறக்காம சொல்லி கொடுங்க. நீங்களும் சொல்லுங்க. உங்க வீட்டில் இருக்க அனைவருக்குமே சனி பகவானோட அருள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சனி பகவான் போற்றிங்கிறதையும் இந்த கமெண்ட் பண்ணுங்க. சனி பகவானோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.